Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாடகம் நடக்கும் மேலே அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாடக கம்பெனியும் தங்களுடைய நாடகத்தை அரங்கேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல சில நாடக கம்பெனிகளை பத்தி நம்ம தோல் வைக்க வேண்டியிருக்கு. அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக நாடக கம்பெனி என்ன மாதிரி நாடகத்தை அரங்கேற்றம் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடு ராத்திரில ஓட ஓட அடிச்சு விரட்டி குண்டு கட்டா கூட்டி போய் கைது பண்ணி வச்சுட்டு தூய்மை பணியாளர்ல இன்னைக்கு தூய்மை பணியாளர் வந்து பாத்தீங்கன்னா தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்களாம். சோ அப்படிங்கிற ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறி சோ முதல்வருக்கு நன்றி நன்றின்னு கையில போர்டோட கோஷம் போடுறதெல்லாம் பார்க்கும்போது இதையும் மக்கள் நம்புவாங்கன்னு எப்படி நம்பி ஒரு பண்றாங்கிறதா எனக்கு சிரிப்பா இருக்கு. இல்ல இதை யாராவது கொஞ்சமாவது அறிவுக்கு யாராவது இதை நம்புவாங்களா? இதை நம்புற மாதிரி இருக்கா? நீங்களே பாருங்க. நேற்று வரைக்கும் நைட்டு வரைக்கும் போட்டு பொண்ணு பொண்ணு துரத்திட்டு இன்னைக்கு காலையிலே இந்த தூய்மை பணியாளர்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்றி தெரிவிக்காங்க, நீங்க அறிவிச்சு திட்டவங்க அப்படின்னு சொல்றத எப்படிங்க எல்லாம் நடத்துறாங்க? அப்ப இந்த அளவுக்கு மக்கள் முட்டாளா இருப்பாங்க, இதையும் நம்புவாங்க, நம்ம பண்ற விஷயத்தை நம்பிடுவாங்க, நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்க பாருங்களேன். சோ அப்ப அவங்க தான் இருக்கிற புத்திசாலி, என்ன பண்ணா அந்த மக்கள் நம்ம நம்புவாங்க அப்படிங்கிற எண்ணத்தை இவ்வளவு வருஷமா விதைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அதுதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்கப்புறமா நம்ம டேரக்டா இன்னொரு முக்கியமான விஷயம் அதுக்கு தான் நம்ம போறோம். அதாவது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நாடகத்தை அரங்கிச்சிருந்தாரு. அதாவது பாத்தீங்கன்னா அவர் வந்து எது நம்முடைய அரசியல் அப்படிங்கிறத வந்து ஒரு விழா மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தியிருந்தாரு ஒரு மேடையில. அதுல இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அவர்கிட்ட கேள்விகளை கேட்கறாங்க. அது என்ன மாதிரியான கேள்வி கேட்டாலும் எங்க அண்ணன் போய் சொல்லுவாரா அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காரு. எல்லாமே கேள்வி கேட்கறாங்க. சோ அதுக்கு சரியா தான் பதில் சொல்றாரு. அவர் எப்பவுமே பதில் வந்து நல்லா தான் சொல்லுவாரு Seeman, அதெல்லாம் அடிச்சுக்க முடியாது. இந்த கல அரசியலையும் அவர் அடிச்சுக்க முடியாது, அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். அவருக்கு வந்து கல அரசியல் இந்த எதிர்த்து சண்டை போடுறது இதெல்லாமே நல்லாவே வரும். ஆனா அவரு அந்த ஒரே ஸ்டாண்ட்ல உறுதியா நிக்காரா, நிலைத்தன்மையோட இருக்காரா அப்படின்னு நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு. சோ இப்போ நான் வந்து Seeman அவர்களுக்கு அந்த இடத்துல பயிர் சொன்னார்ல, இப்ப நான் வந்து அந்த விழால பங்கன்ல கலந்துக்கிட்டேன்னா எனக்குன்னு சில கேள்விகள் இருக்கு, அதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு தோணும்ல. சோ அது சம்பந்தமா பேச போறேன். அதாவது Seeman அவர்கள்ட்ட அந்த இளைஞர்கள் கேட்கிற கேள்வி என்ன கேட்டீங்கன்னா, ஒரு கேள்வி மட்டும் எடுத்துக்கிறோமே. அதாவது vijay அவர்கள் அரசியல் வந்திருக்காரு. ஆரம்பத்துல நீங்களும் vijay அவர்களும் சேர்ந்து பயணிக்க போற மாதிரி ஒரு நிகழ்வு இருந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க அவரை எதிர்க்கிற மாதிரி ஆகி போச்சு. இப்போ நீங்க அவரை வீழ்த்தி எப்படி நீங்க அரசியல் ஜெயிப்பீங்க அப்படிங்கிறத ஒரு கேள்வியா வைக்கிறார். அதாவது vijay அவர்களை வீழ்த்தி எப்படி Seeman அவர் ஜெயிப்பாரு அப்படிங்கிறத இந்த இளைஞருக்கு கேள்வியா வைக்கிறார். அதுக்கு இவர் என்ன சொல்றாரு Seeman அவர் கேட்டீங்கன்னா, ஒருவங்களுடைய பலகீனப்படுத்தி அவங்க வீழ்த்தி தான் ஜெயிக்கணும் அவசியம் கிடையாது, ஒருத்தங்களை தோற்கடிக்கிறது எங்களுடைய வேலையே கிடையாது, நாங்க ஜெயிக்கணும், எங்களை பலப்படுத்தும், இதுதான் எங்களுடைய நோக்கமா இருக்கும். சோ இப்ப தம்பி vijay அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வரும்போது அவர் வந்து என்னோட கட்சி கொடியை அதே மாதிரி அவர் எடுத்துக்கிட்டாரு, அதே மாதிரி என்ன பிறப்புக்கும் எல்லா உரிமையும் அவர் எடுத்துக்கிட்டாரு. சோ அதெல்லாம் போகட்டும். ஆனா அவர் கொண்டு வரக்கூடிய தத்துவம் அது எங்களுக்கு எதிராக இருக்குல்ல. அதாவது பெரியார் வந்து பாத்தீங்கன்னா கொள்கை வழிகாட்டுதல் இருக்கிறாரு. எந்த இடத்துல பெரியார் தமிழுக்கு என்ன பண்ணிருக்காரு, அதான் எங்களுடைய இதா இருக்கு. நாங்க முழுவதுமா பெரியார் எதிர்த்தே நிக்கிறோம். பெரியார் தமிழை சவிஞன்னு சொல்றாரு, காட்டுமணி மொழி பாசம் சொல்றாரு. அதாவது தீபோ அங்கிருந்து வந்தவங்க கூட தமிழ் மாணவன் உறங்குகிறான்னு சொல்லிட்டு இங்க இருந்து மாத்திட்டு போகும்போது இவரு இவ்வளவுக்குள்ள கேவலப்படுத்தும் போது இவர் எப்படி வந்து கொள்கை வழிகாட்டி உங்களால இருக்க முடியும்? சோ அதனால முரண்பட்டு நிற்கிறார். அது மட்டும் இல்லாம அவருடைய முதல் மாநாட்டிலே பாத்தீங்கன்னா ஜாதி மொழி இனம் இந்த வேறுபாடு இல்லாம நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்குன்னு சொல்றாரு. இப்போ பாத்தீங்கன்னா உலகமே இப்ப இந்தியாவில பாத்தீங்கன்னா மொழி வழியா தான் மாநிலம் பிரிக்கப்பட்டிருக்கு. சோ மொழி வழியா இன வழியா தானே அரசியல் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தத்துவ கொள்கை வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வேறுபாடா இருக்கு. அதனால அது ஏற்புடையதெல்லாம் அவரோட கூட்டணி வைக்க முடியாது. சோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உரையை வந்து சொல்றாரு.
சரி, ஓகே. இதுல நான் அங்க இருந்து நான் என்ன கேள்வி கேட்டப்ப கேட்டீங்கன்னா, அதாவது பெரியார் வந்து கொள்கை வழிகாட்டை எடுத்தனால அவர் எதுக்குன்னீங்களே, நீங்க கொள்கை வழிகாட்டியே வைக்கல. ஆனா நீங்க ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல நாம் தமிழர் கட்சி மேடையிலேயே பெரியார் எங்க தாத்தா வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ முன்னேறிக்கு, பெண்கள் வானூர்தி ஓட்ட போறாங்க, பெண்கள் இவங்களுக்கு முன்னேறிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பெரியார் ஏன் வந்துட்டு எங்க தாத்தா வந்து பாத்தீங்கன்னா தமிழை சனியன்னு சொன்னா தெரியுமா, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்க உரையெல்லாம் கொடுத்து அவ்வளவு கூட தூக்கி பிடிச்சிங்கல்ல. அப்போ நீங்க நாம் தமிழர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா பயணிக்கலையா? தமிழ் தேசியம் அப்ப உங்க கண்ணுல இல்லையா? தமிழ் தேசியம் வந்து பாத்தீங்கன்னா அப்ப நீங்க தூக்கி பிடிக்கலையா? இப்ப மட்டும் தான் தமிழ் தேசியம் தூக்கி பிடிக்கீங்களா? அப்ப தமிழ் தேசிய அரசியல் நீங்க பண்ணலையா? தமிழ்ங்கிற உணர்வு அப்ப உங்களுக்கு வரலையா? அப்பெல்லாம் இல்லாத தமிழ் உணர்வு திடீர்னு அப்ப இப்ப மட்டும் வர்றதுக்கு என்ன காரணம்? இதுதான் என்னுடைய கேள்வி. அதாவது நீங்க வந்து தமிழருக்காக தமிழ் தேசியம், தமிழனை காட்டு மிராண்டி மொழி சொல்லி பெரியார் எப்போதும் ஏற்க முடியாதுன்னு சொல்லி நீங்க நின்னு இருந்தீங்க நிலைப்பாடு அப்படின்னா நான் உங்களை ஏத்துப்பேன், நீங்க சொல்ற எல்லாத்தையும் கேட்டுப்பேன். ஆனா அன்னைக்கு எனக்கும் பெரியாரை பிடிக்காது, நல்லா சொல்றேன் இந்த இடத்துல, எனக்கும் பெரியாரை பிடிக்காது. விஜய் அவர்கள் பெரியாரை ஏற்றுக்கொண்டது அரசியல்காண்டி தான், அதை நான் ஒத்துக்கிறேன். அவருக்கு சில இடத்துல அவர் பண்ற, அவரு நம்பி இருக்கிற சில மக்கள் கருத்துக்களை பேசுகிறார், அதனால அவருக்கும் ஒரு கூட்டம் இருக்குன்னு சொல்லி அவர் அவரோட தலைவரை முன்னெடுத்துக்கலாம், சரியா? விஜய் அவர்கள் அது வந்து கொள்கை வழிகாட்டியா வச்சுதான் அவர் வச்சிருக்காரு. அதாவது உங்களை மாதிரிலாம் பாத்தீங்கன்னா பெரியார் தூக்கி பிடிச்சி தூக்கி பிடிச்சி எல்லாத்துக்கும் பெரியார் காரணம், எல்லாத்துக்கும் பெரியார் காரணம் அவரு பேசல. நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்க அப்ப ஆரம்பத்துல பேசுறீங்களா, இப்ப மாத்தி பேசுறீங்களா, அப்ப இதுக்கு என்ன காரணம்? இப்பதான் அப்ப உங்களுக்கு தமிழ் தேசியம் கொண்டு வந்துச்சு இல்ல இப்பதான் பெரியாரை பத்தி உங்களுக்கு உண்மை நிலையே தெரிய ஆரம்பிச்சுதான்? அப்பெல்லாம் தெரியலையா பெரியாரை பத்தி உங்களுக்கு? அப்ப விழிப்புணர்வு இல்லாம இருந்துச்சா? இப்பதான் பெரியாரை பத்தின உண்மைகளா உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுதா? என்ன காரணம்? இதை ஒரு பயிலும் கேட்க மாட்டேங்காங்க. அது மட்டும் இல்ல, மொழி வழியா என்னங்கால பத்தி பிரிக்கப்பட்டிருக்கு. சோ அதை வந்து பாத்தீங்கன்னா அங்குள்ள ஒருத்தர் கேட்காரு, உருது மொழி பேசுறவங்க ஒரு கேள்வி கேட்கும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இவரு அதாவது எல்லாருமே நம்ம சேர்ந்து வாழ்வோம், யாரையும் நாங்க ஒதுக்கப்படுறது கிடையாது, கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நாங்க முக்கியத்துவம் கொடுக்காம கிடையாது, ஆனா நான் கொஞ்சம் முன்னாடி நிப்போம் தமிழனா அப்படிங்கிற 100% நான் ஏத்துக்கிறேன், தமிழன் தான் ஆளணும், அதுல எனக்கு மாற்று கிடையாது. சோ இப்போ தளபதி விஜய் அவர்கள் தமிழன் தானே, அவர் தானே ஆள போறாரு, அவர் தானே முதலமைச்சர். சோ அவரு கீழே கூட ஆளக்கூடிய எல்லாருமே அவர் எல்லா இனமும் ஒன்னா இருக்குன்னு பாக்குறாரு. இப்ப தமிழ்நாட்டுல காலங்காலமா இருக்கக்கூடிய தமிழர் மட்டும் வாழ்ந்துட்டு இல்ல, எல்லா இன மக்களும் சேர்ந்து இங்க வாழ்றாங்க, எல்லாருக்கும் ஓட்டுரிமை இருக்கு. சோ எல்லா மக்களும் ஒன்னா வாழ்வோம், மொழியில பிரிஞ்சு கிடக்காம வாழ்வோம் அப்படிங்கிறது. ஆனா அவர் தமிழன் தானே முன்னாடி நிக்காரு. நீங்க சொல்ற கூச்சி முடி பார்த்தா அவர் தானே ஆள போறாரு, தமிழன் தானே ஆள போறான். சோ அப்ப அதுல உங்களுக்கு என்ன வந்து பிரச்சனை? இங்க இருக்கிறவங்க நீங்க சொல்ற அதே கருத்து அவரும் சொல்றது. அவர் சொல்லும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தப்பா தெரியுது. இப்ப நீங்க மட்டும் அங்க இருந்து கேட்கற மட்டும் என்ன சொன்னீங்க? எப்பா நான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ நாங்க ஆள்றோம், நம்ம எல்லாருமே ஒற்றுமையா வாழலாம், அண்ணன் தம்பியா ஒன்னா வாழலாம், அதனால பிரச்சனை கிடையாது, ஆனா நாங்க மட்டும் தான் ஆளணும் அப்படின்னு தான் சொல்றீங்க. அதே தானே அவரும் சொல்றாரு. அவர் சொல்லாமலே செய்யறாரு, நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, அதானே அவர் செயல்படுத்துறாரு. அவர் தமிழனா முதல்வரா ஆள போறேன்ட்டு வாராரு, எல்லா மக்களும் நீங்க பிரிஞ்சு கிடக்காங்க, ஒன்னா இருங்க அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன தவறு? அதாவது கேட்கிற கேள்வி கரெக்டா கேட்கணும். அங்க இருக்கிற ஒரு பயலாவது நாம நினைக்கிற மாதிரி கேட்பான்னு பார்த்தா எவ்வளவு கேட்க எல்லாமே சொல்லி கொடுத்து வந்தா போய் மத்த திமுக எப்படி சொல்லி கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி தான் கேள்வி கேட்டு உட்கார்ந்துருக்கான். நான் இன்னொரு விஷயம் அதை கேட்கிறேன். அதாவது நீங்க சினிமா துறையில இருந்து எவ்வளவு பேர் அரசியலுக்கு வந்தாலும் பயங்கரம் எதிர்க்கிறார்கள். அதாவது விஜய் அவர்களையும் எதிர்த்தீங்க ஆரம்பத்துல, அதுக்கப்புறம் அவர் கட்சி ஆரம்பிச்சு வந்தாலும் தெரிஞ்ச உடனே நாம கூட வந்து சேருவாரு ஒரு நோக்கத்துல முதல்ல ஆரம்பிச்சீங்க. அதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவர்கள், கமலஹாசன், விஜயகாந்த் எல்லாருமே பாத்தீங்கன்னா எதிர்த்துருந்தீங்க. நல்லா பாத்துக்கணும். இதுல ரஜினிகாந்த் அவர்களை ரொம்ப கடுமையா விமர்சிச்சு Seeman சரி அவருடைய தம்பி சாட்டை துரைமுருகன்லாம் பயங்கரமா கொச்ச கொச்ச விமர்சிச்சிருக்கு. அதாவது Seeman லாம் சுடுகாட்டை கூட வச்சு வரைக்கும் போய் படுக்க வேண்டியதானே, மராட்டியனுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு நாக்கப்படுமே கேள்வி கேட்பீங்க. அதுக்கப்புறம் உங்க தம்பி சாட்டை துரைமுருகன் அதே ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து ஒரு படிக்கு மேல போய் அவர் குடும்பத்தையே கொச்ச கொச்சை அவமானமா தகாத வார்த்தைகளை ஆபாசமா பேசி பயங்கரமா கவலைப்படுது. சோ இப்படிலாம் விமர்சிச்சுட்டு இன்னைக்கு நீங்க ஒரு பக்கம், உங்க தம்பி சாட்டை துரைமுருகன் ஒரு பக்கம், ரஜினிகாந்த் அவருக்கு பொன்விழா ஆண்டுக்கு பயங்கரமா தன்னுடைய நடிப்பாற்றல், கலையாற்றல், திருப்பாற்றலால் உயர்ந்து நிற்கிற உச்ச நட்சத்திரம் ரஜினிகாந்த் அவருடைய நம்பர்களை பொண்ணு வாழ்த்துக்கிறேன், அவருடைய கூலிப்படம் சிறப்பாக ஓடணும் இப்படிலாம் சொல்றீங்களே, கொஞ்சம் கூட வாய் கூசலையா? நான் கேட்கிறேன். அதாவது தனிநபருடைய பிறந்தநாளுக்கு ஒரு வாழ்த்துனா ஒரு தலைவர்னு விட்டுறலாம். ஆனா நீங்க அவருடைய அந்த சினிமா வாழ்க்கையை கொச்சப்படுத்தி பேசிருக்கீங்க. அதாவது என்ன இடத்துல கேட்டீங்கன்னா, இங்க நம்ம நாட்டுல உள்ள இளைஞர்கள் பொது, அதாவது பாத்தீங்கன்னா பொது தளங்கள்லயும் இந்த பார்த்து பொழுதுபோக்கு தளங்கள்ல, அப்புறம் இந்த மாதிரி சினிமா கலை இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஆர்வம் கொண்டு போற பிள்ளைகளை நம்ம வந்து அரசியல்படுத்த முடியாது, அவங்களால சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்ப என்ன இதுல நீங்க இன்னைக்கு வாழ்த்துறையில ரஜினிகாந்த் அவருடைய அந்த வாழ்க்கையை பார்த்து இளைஞர்களை முன்னுதாரணமா எடுத்துக்கணும் எப்படி கொண்டு வரீங்க? அவரு பொழுதுபோக்குல தான் சிறந்து விளங்குறாரு. அந்த பக்கம் பொழுதுபோக்குல போறனால சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியாது அவ்வளவுக்குள்ள பேசிட்டு இன்னைக்கு உங்களுடைய ஒரு கட்சியோட தலைவராக இருந்துட்டு நீங்க அவ்வளவுக்குள்ள ரஜினிகாந்த் தூக்கி பிடிக்க என்ன காரணம்? ஏன் ரஜினிகாந்தோட ரசிகர்கள் ஓட்டல் நமக்கு வேணுங்கிறது தானே, வேற என்ன இருக்கு? இதுல நான் ஒரு கேள்வியா ஒரு பையன் கேட்க மாட்டேங்க. அந்த இடத்துல கேள்வி கேட்கணும் நறுக்கு நறுக்குன்னு கேட்க வேண்டியதுதானே. சோ அப்படி யாரும் கேட்ட மாதிரி தெரியல. ஆனா இவருக்கு வந்து உருட்டிட்டே இருக்காரு. சோ இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு வருமா வராது? அது என்னையா இது, நேத்து ஒரு பேச்சு, முந்தானத்து ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறது. அதாவது உங்ககிட்ட ஒரு ஒரு நம்பகத்தன்மை மக்கள்கிட்ட வர மாட்டேங்குது. அதான் உண்மை. Seeman அவர்கள் கல அரசியல் பண்றாரு, நல்லாதான் போயிட்டு ரோட்ல நின்னு நறுக்கு நறுக்கு உன்னை சுத்துன்ற மாதிரி நாக்கப்படுற மாதிரி கேள்வி கேட்காரு. ஆனா அடுத்த நிமிஷமே இவரு வந்து அவங்க கூட, அதாவது யாரை ஏத்து கேள்வி கேட்கிறாரோ அவங்க கூட போய் சேர்ந்திருப்பாரோ, அவங்க கூட மறைமுகமா கனெக்ஷன்ல இருப்பாரோ, சோ இவரை வந்து எப்படி நம்புறது அப்படிங்கிற என்ன தோணிட்டே இருக்குல்ல. பெரியாரை இன்னைக்கு தூக்கி விட்டு மிதிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆரம்பத்துல பெரியார் தூக்கி பிடிச்சு அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணி அதை வச்சு புலப்படுறது நீங்க தானே. அப்ப அதுக்கு என்ன, ஏன் அன்னைக்கு தூக்கி பிடிச்சி இன்னைக்கு எதுக்கு நீங்க தூக்கி பிடிக்காம விட்டுருக்கீங்க? அதுக்கு என்ன காரணம் அதான் சொல்லணும். கேட்டா அவனுடைய தம்பிகள் உடனே ஒரு பையனை கொண்டு வருவானுங்க. அதாவது அப்போ வந்து அவர் பெரியார் வழியில அந்த பயணத்துல போயிட்டு அரசியல் போயிட்டு இருந்தாரு, சோ அது தப்பு தான், நான் இப்போ தமிழ் தேசிய அரசியல் மாறிட்டாருன்னு சொல்லுவீங்க. நாம் தமிழர் கட்சி மேடையிலே தான் அவர் பேசியிருக்காரு. நான் பெரியாருடைய மேடையில அவர் பேசுறத பத்தி பேசல. நாம் தமிழ் அதுவுமே தப்பு தான். ஆரம்பத்திலே உங்களுக்கு வந்து ஒருத்தருடைய அரசியல் என்னங்கிறது புரியப்படாம திரும்ப திடீர்னு அப்புறம் ஞான உதயன நீங்க புத்தர் மாதிரி போதி மரத்துல உட்கார்ந்து ஞானம் வந்து உங்களுக்கு மன்னனுக்கு. சோ அது எப்படி உடனே மாற முடியும்? அதே மாதிரிதான் இந்த தெய்வங்களை இழிவுபடுத்தின விஷயத்தை நான் திரும்ப திரும்ப நான் சொல்லுவேன் எல்லா இடங்களையும். அதாவது இன்னைக்கு சிவன் முருகன் எங்களுடைய கடவுள் தெய்வம் சொல்றீங்க, அதே சிவன் தானே சிவலிங்கனா எப்படி வந்து சொல்றா அப்படின்னு விமர்சிச்சது தானே இதே Seeman அவர்கள் கொச்ச கொச்ச ஆபாசம் விமர்சிச்சார்ல. இன்னைக்கு அதே சிவன் முருகனை தூக்கி பிடிச்சு கொண்டாடுறீங்கல்ல, எப்படி இந்த மனமாற்றம் வந்துச்சு? ஒருத்தர் ஒரு அரசியல முன்னெடுத்து வராருன்னா அதே நிலைப்பாடு கடைசி வரைக்கும் இருக்கணும். அது என்ன அப்போ ஒரு மாதிரி பேச்சு, இப்போ ஒரு மாதிரி பேச்சு.
இதுக்கப்புறம் இன்னொரு கொஸ்டின் கேட்கிறேன். அதாவது விஜய் அவர்ல இந்த அளவுக்கு இப்ப வந்து கொள்கை தத்துவம் வேறுபாடா இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அவர் ஆரம்பத்துல அவர் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல என்ன சொன்னீங்க? அதாவது அவன் என்ன எதிர்த்தே அரசியல் செஞ்சாலும் நான் அவனை எதிர்த்து அரசியல் செய்ய மாட்டேன், என் தம்பி அவன் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இன்னைக்கு அவருக்கு எதிராக போற சொல்றீங்கல்ல, அந்த அரசியல் ஏன் பண்றீங்க? இது அங்க இருந்தா ஒருத்தனும் ஒரு கேள்வியை கேட்க மாட்டேங்க. ஏன்னா நீங்க அப்படித்தானே சொன்னீங்க, உங்களை எதிர்த்து அவர் அரசியல் பண்ணாலும் அவரை எதிர்த்து நீங்க அரசியல் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு எதுக்குன்னா அவரை எதிர்த்து போர் தொடுக்கீங்க? நீங்க எதுக்குன்னா கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தீங்க? நீங்க ஈழத்தமிழ் கொல்லப்பட்ட தமிழருக்கான உரிமைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சு வந்தீங்க. அப்போ ஒரு தமிழன் தானே, தமிழன் தானே முதல்வர் வரணும்னு சொல்லிட்டு வாரா, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் தான் காலங்காலமா உட்காந்து இங்க எல்லாத்துக்கும் காரணமா இருந்தாரா? அவர் தான் கட்சி கொண்டு கொடுத்தாரா? அவர் தான் காவிரி பிரச்சனைக்கு காரணமா இருந்தாரா? அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஈழத்தமிழ் கொலை காரணம். சோ அப்படி எல்லாரும் கேட்கலாமா? எல்லா பிரச்சனைக்கும் காலங்காலமா இங்க கீழாண்ட கட்சி மேலாண்ட கட்சியான காரணம். அவங்க எல்லாம் எதிர்த்து போர் தொடுக்காம நீங்க இப்போ வந்த விஜய் அவர்களை எதிர்த்து போர் தொடுக்க என்னென்ன காரணம் அப்படின்னு ஒரு பேர் கேட்க மாட்டேங்காங்க. அதுல அப்புறம் என்ன இது பாத்தீங்கன்னா இதை வேற ரொம்பவே பாத்தீங்கன்னா இந்த காணொலியை எல்லாரும் பார்க்கணும். அது முக்கியமா தமிழை வச்சுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்க்கணும். எங்க அண்ணன் எப்படி பேசுறாரு, உங்க அண்ணன் பேச்சுல வாய்ச்சோடல் வீரன் தான், அதெல்லாம் எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா உறுதியா நிலைப்பாட்டா இருக்காரா? இப்ப நான் அந்த இடத்துல இந்த மாதிரி நிறைய பேர் கேள்வி வைப்பேன். இதுக்கெல்லாம் நான் தமிழ் தும்பிகள் பதில் சொல்லுங்க. உங்க அண்ணன் பேசுனதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன ஒரு பதில் சொல்ல போறாரு? அதாவது எப்பவுமே நம்ம கேள்வி கேட்கறது ஈஸி தம்பி, பதில் சொல்லணும் தம்பி. இப்போ நீங்க விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் கொள்கை வழிகாட்டியா பெரியார் எடுத்துக்காருன்னா ஒத்துக்கிறேன், அது ஒரு அரசியலுக்காக தான் வச்சிருக்காரு. அரசியல்னு வந்துட்டாரு, ஒரு அரசியலுக்காண்டி ஒவ்வொரு தலைவரும் இருக்காங்க, அதுல ஒரு அரசியலுக்காண்டி வச்சிருக்காரு. ஆனா அதுல ஒரு தெளிவோட வச்சார்ல, நான் வந்து பாத்தீங்கன்னா இறை வழிபாட்டுல வந்து பெரியார் கொள்கையை ஏற்க மாட்டேன், நாங்க எல்லா அந்த தெய்வம் அந்த கடவுள் நம்பிக்கையில அவர் சொல்ற அந்த கருத்தை நாங்க ஏற்க மாட்டோம், பெரியாருடைய அந்த கருத்தை நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு முதல் மாட்டை தெளிவா சொல்லிட்டார்ல. ஏன் வந்து நாங்க கொள்கை வழிகாட்ட பெரியாரை எடுத்துக்கோங்க தெளிவா தெளிவா அறிவிச்சிட்டாரு. அவர் ஒரு அரசியல் பண்ண வராரு, அதனால அவருடைய அரசியல் எப்படிங்கிறத அவர் முதல் அந்த மாட்டை தெளிவு தெளிவா அறிவிச்சிட்டார். கொள்கை வழிகாட்டியா பெரியாரை எடுக்கிறோம், ஆனா அவர்கிட்ட வந்து இருந்த அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை எந்த காலத்தையும் ஏற்க மாட்டாங்க தெளிவு தெளிவா அறிவிச்சுட்டு அவர் அரசியல் பண்றாரு. ஆனா நீங்க ஆரம்பிச்சு வந்த புதுசுல அவர் தூக்கி வச்சே புலப்பு நடத்திட்டு இப்ப சடார்னு அவர் தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு என்ன காரணம்? என்ன மனமாற்றம்? இந்து தெய்வங்களுக்கு கடவுளை ஃபுல்லா கேவலப்படுத்தி திரும்ப அதே இந்து தெய்வங்களை தூக்கி பிடிச்சி பேசுறதுக்கு என்ன காரணம்? சோ இப்படி உங்களுக்குள்ளே மனமாற்றம் நடக்கும்போது நீங்க விஜயாவில விமர்சிக்கிறது என்ன தகுதி இருக்கு? அதான் என்னுடைய கேள்வி. இல்ல அண்ணன் தம்பியும் பொழுதுபோக்கு சினிமா பொழுதுபோக்கு சினிமான்னு கேவலமா பேசுவாங்க. பொழுதுபோக்கு தளத்துல எப்படி தலைவனை தேர்ந்தெடுப்பீர்கள்? நீங்க வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க அங்க பொழுதுபோக்குல இருந்து ஒரு டைரக்டர் Seeman அப்படின்னா முதல்ல எல்லாருக்குமே தெரியும், அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேற யாருக்கும் தெரியாது. சோ அதுல இருந்து வந்துகிட்டு நீங்க அதுல இருந்து வர்ற வரையும் எதிர்ப்பீங்களா? அந்த ஒரு சினிமா புகழை வச்சுக்கிட்டு நீங்களே சினிமா புகழ முதல்ல கட்சி ஆரம்பிச்சவர் தானே, வேற எப்படி அவங்களை எல்லாம் தெரியும்? நான் தெரியாம கேக்குறேன். இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவரு திரைத்துறை விட்டு தலைவனா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணு வந்துட்டாரு. நீங்க இங்க நாங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக தலைவன் சொல்லிட்டு திரைப்படத்தையும் நடிச்சிட்டு இருக்கீங்க. அப்புறம் என்ன பெரிய இது இருக்குன்னு கேக்குறேன். அதாவது பேசுனா ஒரே நிலைப்பாடோட இருக்கணும்ல, அது என்ன முன்னுக்கு முன்ன முரண்பாடோட பேச்சு? இதெல்லாம் ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கான். அதுதான் நமக்கு இதா இருக்கு. இல்ல இப்ப நம்மளுக்கு என்ன கேள்வினா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனியா நீங்க தமிழ் தேசியம் தூக்கி முன்னாடி மொழிங்கிறதுல முன்னாடி வைக்கீங்க, கல அரசியல் பண்றீங்க. உங்களுக்கு விஜய் எதிர்க்க வேண்டிய அவசியமே வரக்கூடாது. நான் என்னோட கேள்வி அதுதான். அவர் ஒரு பக்கம் அரசியல் பண்ணிட்டு போட்டோம், நீங்க ஒரு பக்கம் உங்க தத்துவம் உங்களுடைய எதிரி யாருன்னு கேட்கிறேன். நீ கட்சி ஆரம்பிச்சது நோக்கம் என்ன? Seeman க்கு அவருடைய தம்பிமார்கள்லாம் யாரை எதிர்த்து அரசியல் பண்ணணும்?
உங்களுக்கு அரசியல்ல இங்க பாருங்க, பிஜேபி இருக்கா, டிஎம்கே இருக்கா, காங்கிரஸ் இருக்கா, இதுல மத்த கட்சிகள்லாம் இருக்கு. திருமாவளவன் எவ்வளவுக்குள்ள திமுக போய் முட்டு கொடுத்துட்டே இருக்காரு. திருமாவளவன் போயிட்டு ராஜபக்சே சந்திச்சாரு, சந்திக்கலையா? ஆனா அவரை எவ்வளவு ஆண்டுகாலம் நீங்க நன்னா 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 நீங்க சொல்லிட்டே இருந்தீங்க, எங்களுடைய அண்ணன் திரும்ப எங்களுடைய மூத்தவங்க அப்படி இருக்காங்களே. அப்போ எந்த அளவுக்கு அப்ப அவங்களுக்கு எதிராக பாத்தீங்கன்னா போற தொடுக்கா நீங்க விஜய் அவர்கள் மட்டும் நீங்க எதிர்த்து போர் தொடுக்கீங்கன்னா அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன இருக்கு? அப்ப உங்களுக்கு நீங்க யாருடைய ஒரு கைக்குள்ளியா செயல்படுறீங்கன்னு எங்களுக்கு தோணும். விஜய் அவர்ல முழுக்க முழுக்க எதுக்கீங்கன்னா ஏன் போர் தொடுக்க வேண்டியவங்க நீங்க யாரை ஏத்து சண்டை போடணுமோ அங்க இங்க 1008 பேர் இருக்கான், அவனை எதுக்கெல்லாம் போர் தொடுக்காம நேரத்துக்கு கட்சி ஆரம்பிச்சு விஜய் அவர்கள் அவர் தமிழன் தானே, நீங்க சொல்ற கோட்பாடே படி பார்த்தா தமிழன் இந்த நாட்டு முதலமைச்சராக நினைக்க நீங்க சொல்ற மாதிரி அதுல உங்களுக்கு என்ன வலிக்குது? போட்டி போடுங்க, நீங்க நல்லது பண்ணுங்க, அவர் நல்லது, ரெண்டு பேரும் போட்டி போட்டு உங்களை யார் சிறந்தவங்கன்னு மக்கள் நாங்க பார்த்துட்டு முடிவு பண்றோம். அதுக்குள்ள நீங்க எதுக்கு அவர் விமர்சிக்க? அவருடைய கொள்கை தத்துவம் அவரு பெரியார் தூக்கிட்டு வந்தாங்க எதிர்க்கும். நீங்க ஆரம்பத்துல இருந்து பெரியாரை வச்சு பொழப்புனதே நீங்க தானே. சோ இப்படி ஒரு பேரும் நறுக்குதுன்னு கேள்வி கேட்க மாட்டேங்க. நம்ம பார்க்கும்போது நம்ம கேள்வி கேட்கணும்னு தோணுது. சோ அதுக்காக இந்த வீடியோ பதிவு போட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் நான் கேட்கிற கேள்வி சரியா தவறா அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி தம்பிகள் நீங்களே இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமான ஒரு பதில சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பாப்பீங்க, சார் பார்க்கலாம் எத்தனை பேர் எப்படி போய் சொல்றீங்கன்னு. பாய்.